வணக்கம். தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். மறைந்த ஊடகவியலாளர்களான சிவராம், ரஜீவர்மன் நினைவு தினம் யாழில் அனுஷ்டிக்கப்பட்டது. வாழ்நாளில் பயணம் செய்ய வேண்டிய நாடுகளின் வரிசையில் இலங்கை ஐந்தாவது இடத்தில் அமெரிக்க சஞ்சிகை சுட்டிக்காட்டு. வெளிநாட்டில் வசிப்பவரின் காணியை மோசடி செய்தவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அமெரிக்க உதவியுடன் பால் உற்பத்தியை நவீனமயப்படுத்த நடவடிக்கை. பிரான்ஸ் பல்கலைக்கழகத்திலிருந்து பாலஸ்தீன ஆதரவு மாணவர்கள் வெளியேற்றம். டிக்டாக் செயலியை விற்பனை செய்வதற்கு எந்தவொரு திட்டமும் இல்லை, தாய் நிறுவனமான Byte dance அறிவிப்பு. விரிவான செய்திகள். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களான சிவராம் மற்றும் ரஜீவர்மன் ஆகியோரின் நினைவு தினம் இன்றைய தினம் சனிக்கிழமை இருபத்தேழாம் திகதி யாழ் ஊடக அமையத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் யாழ் ஊடகவியலாளர்கள் பலரும் கலந்து கொண்டு ஊடகத்துறைக்காக தமது இன்னுயிரை நீத்த ஊடகவியலாளர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். ஊடகவியலாளரான தராக்கி சிவராம் என்றழைக்கப்படும் தர்மரத்தினம் சிவராம் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் திகதி கொழும்பு பம்பலப்பிட்டி போலீஸ் நிலையத்துக்கு அருகில் வெள்ளை வானில் வந்த இனந்தெரியாதவர்களால் கடத்தப்பட்டு பின்னர் பாராளுமன்றத்துக்கு அருகில் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். ஊடகவியலாளரான செல்வராஜா ரஜீவர்மன் உதயன் பத்திரிகையின் அலுவலக செய்தியாளராக கடமையாற்றி வந்தபோது கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தொன்பதாம் திகதி காலை பத்து மணியளவில் ஸ்ரான்லி வீதியில் வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். வாழ்நாளில் பயணம் செய்ய வேண்டிய உலக நாடுகளின் வரிசையில் இலங்கை ஐந்தாவது இடத்தில் பெயரிடப்பட்டுள்ளது. நியூயோர்க்கை தளமாக கொண்ட அமெரிக்க சஞ்சிகை வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான ஆய்வறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச பயணிகளை வசீகரிக்கும் இலங்கையின் பல்வேறு சலுகைகள் மற்றும் தனித்துவமான அனுபவங்களை இந்த தரப்படுத்தல் வழிகாட்டுவதாக குறித்த சஞ்சிகை சுட்டிக்காட்டியுள்ளது. உலகின் மிகச்சிறந்த சுற்றுலா நாடுகளில் ஒன்றாக இலங்கை தொடர்ந்து பதிவாகி வருகின்றது. இரண்டு இலட்சத்து தொன்னூற்று ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வாசகர்களின் கருத்துக்களை அடிப்படையாகக் கொண்டு இந்த தரவரிசை வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையின் மலைநாடு, ஆயுர்வேத சிகிச்சை, ரயில் பயணங்கள், தேயிலை தோட்டங்கள் உள்ளிட்ட சுற்றுலா இடங்கள் பயணிகளுக்கு பரந்த அளவிலான அனுபவங்களை வழங்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டு மரபுகள் நிறைந்த நாடாக இலங்கை அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் ஆரோக்கியமான காலை உணவு என்பனவும் இலங்கையின் தனித்துவமான சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரத்தினங்கள், தேநீர், கைத்தறி துணிகள், தோல் பொருட்கள், பழங்கள், நகைகள் மற்றும் மட்பாண்டங்கள் போன்றனவும் இலங்கையின் சிறப்புகளாக அமெரிக்க சஞ்சிகை சுட்டிக்காட்டியுள்ளது. வெளிநாட்டில் உள்ளவரின் காணியை மோசடி செய்து விற்பனை செய்த நபர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் வசிக்கும் நபர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது காணியை பராமரிப்பதற்காக யாழ்ப்பாணத்தை சேர்ந்த உறவினர் ஒருவருக்கு அற்றோணித்தத்துவம் முடித்துக் கொடுத்துள்ளார்.
அற்றோனித்தத்துவத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி காணியினை மூன்று துண்டுகளாக பிரித்து ஒரு பகுதியை நபர் ஒருவருக்கு விற்பனை செய்ததுடன் மற்றுமொரு பகுதியை வங்கியில் ஈடு வைத்துள்ளார். மட்டைய துண்டினை தனது உறவினருக்கு நன்கொடையாக கொடுத்து அதனை மீள அறுதியாக பெற்றுள்ளார். இது தொடர்பில் அறிந்த காணி உரிமையாளர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து காணி விற்பனையில் ஈடுபட்ட நபரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை மன்று சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்க விவசாய திணைக்களத்தின் வர்த்தக மற்றும் வெளிநாட்டு விவசாய விவகாரங்களுக்கான துணைச் செயலாளர் அலெக்சஸ் ஸ்டீலர் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று இருபத்தாறாம் திகதி ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது அமெரிக்க உதவியுடன் முன்னெடுக்கப்படும் பால் உற்பத்தியை நவீனமயப்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டது. அந்த திட்டத்தின் ஊடாக நாடளாவிய ரீதியில் பால் உற்பத்தியை விரிவுபடுத்த எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரசாங்கத்தின் விவசாய நவீனமயமாக்கல் செயற்பாடுகள் குறித்து விளக்கமளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இத்துறையில் இளைஞர்களை அதிகளவில் உள்ளீர்ப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டார். இதன்போது அரசாங்கத்தின் விவசாய நவீனமயப்படுத்தல் செயற்பாடுகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவதாக அமெரிக்க விவசாய துணைச் செயலாளர் உறுதியளித்தார். ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, ஜனாதிபதியின் சர்வதேச அலுவல்கள் தொடர்பான பணிப்பாளர் தினு கொலம்பகே உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அமெரிக்காவில் பல்கலைக்கழகங்களில் நடந்த காசா ஒற்றுமை போராட்டத்தினால் ஈர்க்கப்பட்ட பிரான்சில் உள்ள புகழ்பெற்ற பிரெஞ்சு பல்கலைக்கழக மாணவர்களும் பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக கடந்த சில நாட்களாக பதற்றமான சூழல் நிலவி வந்தது. இந்நிலையில் மாணவர்களுக்கு எதிரான ஒழுங்கு நடவடிக்கை நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு அமைதியான முறையில் பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து வெளியேறினார்கள். பல்கலைக்கழக நிர்வாகம் வளாகத்தில் உள்ள அனைத்து கட்டிடங்களையும் மூடியது. டிக்டாக் செயலியை விற்பனை செய்வதற்கு எந்தவொரு திட்டமும் இல்லை என சீனாவில் உள்ள அதன் தாய் நிறுவனமான Byte dance அறிவித்துள்ளது. பயனர்களின் விவரங்களை சீன அரசாங்கத்திற்கு வழங்கக்கூடிய அச்சம் காரணமாக டிக்டாக் செயலிக்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தடை விதிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன. இந்த நிலையில் அதன் தாய் நிறுவனம் டிக்டாக் செயலியை விற்பனை செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் அந்த தகவல்களில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை எனவும் அதனை விற்பனை செய்வதற்கு எந்த திட்டமும் இல்லை எனவும் டிக்டாக்கின் தாய் நிறுவனமான Byte dance உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலியை தடை செய்வதற்கு இந்த வாரம் செனட் சபை அனுமதி வழங்கியுள்ளது. இருப்பினும் அதனை விற்பனை செய்வதற்கு அல்லது தடை செய்வதற்கு அங்கு ஒன்பது மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்தியாவில் டிக்டாக் செயலிக்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.